The way forward.
இவ்வருடத்தின் முதல் 8 மாதங்களில் சுங்கத் திணைக்களம் வருமான இலக்கை கடந்து பயணிப்பதாக அறிவித்துள்ளது. 1300.25 பில்லியன் ரூபாய் வருமான இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 8 மாதங்களில் 1471.094 பில்லியன் ரூபாய் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளது.
මේ වර්ෂයේ අපිට ලැබිලා තියෙන ආදායම් ඉලක්කය රුපියල් බිලියන 2115ක්.
இவ்விடம் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள வருமான இலக்கு 2115 பில்லியன் ரூபாய்.
බිලියන 2.115ක්.
அவ்வாறு இல்லாவிட்டால் 2.115 ட்ரில்லியன்.
මේ මුදල රජයට එකතු කරලා දෙන එක තමයි අපේ පළවෙනි ඉලක්ක වෙන්නේ.
இந்த தொகையை அரசாங்கத்துக்கு திரட்டி கொடுப்பதுதான் எமது முதலாவது இலக்கு. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அதிகளவில் எமது வருமான இலக்கை கடந்து நாம் முன்னோக்கி சென்றுள்ளோம்.
ජූන් සහ අගෝස්තු මාසය වෙනකොට අපේ ආදායම් ඉලක්ක ඉක්මවා ඉහළට ගිහිල්ලා තියෙනවා.
வாகன இறக்குமதி குறிப்பிடத்தக்க அளவு பங்களிப்பை வழங்கியுள்ளது.
මම හිතන්නේ මේක ප්‍රධාන වශයෙන්ම මේ වාහන ආනයනය සැලකිය යුතු ලෙස ඉහළ යාම බලපාලා තියෙනවා.
185 பில்லியன் தான் இம்மாத இலக்காக எமக்கு காணப்படுகிறது.
අපේ මේ මාස ඉලක්කය තියෙන්නේ බිලියන 185ක්.
1532 பில்லியன்களை நாம் திரட்டியுள்ளோம். 1485 பில்லியன் தான் எமக்கு மதிப்பிடப்பட்ட இலக்காக காணப்பட்டது.
ඉතින් මේ වෙනකොට අපේ සමස්ත ආදායම එකතු කරලා තියෙනවා අපි බිලියන 50ක් පමණ මේ වෙනකොට අපි වැඩිපුර එකතු කරලා තියෙනවා.
50 பில்லியன்கள் வரை கூடுதலாக திரட்டியுள்ளோம். சுங்கத் திணைக்களத்தின் செயற்பாடுகளை மேம்படுத்துவதற்காக நவீன தொழில்நுட்ப பயன்பாடு, சட்டத்திட்டங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துதல், ஊழல் மோசடிகளை குறைத்தல், சுங்க அதிகாரிகளை பயிற்றுவிப்பதன் ஊடாக அவர்களது சேவையை வினைத்திறனாக்க நடவடிக்கை எடுத்தல் என்பன வருமானம் அதிகரிப்பதற்கான காரணிகளாக அமைந்துள்ளன.